அவர் நடமாடி இருக்கும்போது சுப்பிரமணிய சாமி எங்கள் அப்பா டெய்லராக இருந்தாங்க.
சரி.
அவர் டெய்லராக இருக்கும்போது சாமி வந்து சாமிகிட்டே வந்து தொண்டு செய்திருந்தாருங்க.
சரி.
அப்போ சாமி வந்து ஆற்றுலையே உட்காந்து தவம் செய்தாருங்க. இதோ இருக்கிறாரு அவர் தான்.
ம்.
அப்போ ஆற்றுலேயே தவம் செய்யும்போது இவர் கூடயே இருந்தாருங்க.
ம்.
அப்புறமா வந்து அவர் சாமி உட்காந்துருக்கும்போது அவர் தான் பணிவிடை பண்ணாங்க.
சரி.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா மார்க்கம்மான்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பா சாந்தின்னு சொல்லிட்டு, எங்கள் அக்கா வந்து இவங்க டெய்லி வந்து அன்ன ஆகாரம் கொடுப்பாங்க.
ம். மார்க்கம்மாள் தாய், அக்கா வந்து சாந்தி.
மார்க்கம்மா சாந்தி சாந்தி அம்மா.
ம்.
அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அப்பாவுக்கு அடுத்தது அம்மா, அடுத்தது அக்கா, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் வந்து சுவாமி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எழுநூற்றம்பது பேர் தரிசனம் பண்ணுவாங்க.
ஒரு நாளைக்கு.
ஆமாம், லைனில் நின்று தான் தரிசனம் பண்ணுவாங்க.
ம். ஓஹோ.
இது வந்து கண்கொள்ளாத காட்சி. தேவலோகம் மாரி பூண்டி மகான் வந்து பெரிய ஒரு பெரிய பரம்பொருளுங்க அவர். அவர் வந்து பெரிய விஷயம்.
ம்.
ஒரு நாள் வந்து சுவாமிகிட்ட வந்து பால் பால்கார பால் கொடுத்தாராம் சாமி.
சரி சரி.
பால் கொடுத்தோடனே முப்பது லிட்டரு can பால். அப்போது அப்போ வந்து ஒரு கேன் கிடையாதுங்க.
ம்.
அது ஒரு அந்த காலத்தில் ஏதோ ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்துருக்காங்க.
சரி.
சாமி வந்து அந்த பால் மொத்தமே பால் குடிச்சிட்டாருங்களாம். குடிச்சிட்ட உடனே சாமி வந்து பால்காரன் குழந்தையெல்லாம் என்ன சாமின்னு ஓடு அழுகுறாங்க கடை அந்த பால் வியாபாரிங்க.
ம். ம்.
குழந்தைங்கெல்லாம் பால் கொடுங்க, நீ பாட்டு பொண்ணு பொண்ணு கொடுத்தா நீ குடிச்சினே இருந்துச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாராம். ஏப்பா அந்த தேள் பாம்பு செத்து போயிருக்குப்பா, அதெல்லாம் குழந்தை சாப்பிட்டா செத்துடும் இல்லைப்பா, அதனால் வந்து நான் சாப்பிட்டேன், ஜீரண சக்தி ஆகிடும், கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்க.
ம். ம்.
அப்படியே வாய் வழியாக வரும்போது ப்ளூ கலராக பால் மாறிடுச்சுங்களாம். அதெல்லாம் பெரிய விஷயங்க ஐயா, பெரிய அதிசயமான நிகழ்ச்சிங்க இது வந்து.
ஓ, தேள் பாம்பு இதுவாகிட்டு இருந்தது.
ஆ ஆமாங்க.
அது அது வந்து இவர் இவர் குடிச்சிட்டாரு.
அதை தேள் அந்த பாலில் வந்து தேள் பாம்பு செத்து போயிருக்கு, இறந்து போயிருக்கு.
ஓ, இறந்துக்கிட்டாரு. ம்.
அந்த இறந்து போய் இவர் தெரியாமல் வந்து அந்த பாலை எடுத்து போயிட்டு குழந்தைங்க வீடு வீடாக குழந்தைங்க.
சரி. எடுத்துகிட்டு வந்துக்கிறார். கொடுக்கலான்னு முதல்ல சாமி கொடுத்துட்டு எடுத்துன்னு போகலான்னு வந்தார்.
ஆமாங்க,
சாமி எல்லாத்தையும் வாங்கி குடிச்சிட்டாரு.
ரெகுலராக வருவாருங்க சாமிக்கிட்ட.
ஓ,
ரெகுலராக பால் நூறு இரநூறு கொடுப்பாருங்க.
சரி.
அப்போ ரெகுலராக வரும்போது அவர் கொடுக்கும்போது அந்த சாமிகிட்ட கொடுக்கும்போது ஞானக்கண்ணில் பால்.
அதாவது அவர் ஞானக்கண்ணில் அறிஞ்சு அவரே குடிச்சிட்டு அப்புறமா அதை எடுத்துட்டா அது வந்து நீல நிறமாக மாறும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அப்போ வந்து வேறு பால் அப்புறம் வந்து கம்முன்னு போயிட்டாருங்க ஐயா.
சரி.
அதான் ஒரு ஞானசக்தி உள்ளவங்க. நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீங்க அவங்க சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு போயிருக்கீங்க, நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, நீங்கள் எதுக்கு அப்படின்னு பெரிய அந்த ஞான அவங்க வந்து அந்த உலகத்துக்கே பெரிய நிலையில் அப்பாற்பட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த பக்கம் கேதார்நாத்லேருந்து இந்த கன்னியாகுமரியிலேருந்து கா காஷ்மீர்லேருந்து இவருக்கு தெரியாத மகானே கிடையாதுங்க.
ம். ஓ,
பற்றற்ற மகான். அது சுவாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆனந்த விகடன் பரணிதரன் ஆசிரியர் வந்து சாமியை பற்றி கேட்டாங்க.
ஆமாம், பரணிதரன். ஆ.
ஆமாம், அப்போ வந்து சாமியை பற்றி கேட்டாங்களாம். சாமி உன்னை பற்றி மகிமை எழுதலான்னு கேட்டாராம்.
ம். ம்.
ஏன்பா அது வியாபாரமாகிடும் போப்பான்னு சொல்லிட்டு அப்போ சில விஷயம் சொல்லியிருக்கிறாருங்க.
ஓ.
அப்போ வந்து சில மகிழ்ச்சியும் சொல்லும் போது அண்ணாமலையார் பற்றி, பூண்டி மகான் பற்றி, பருதுமலை பற்றி பேசியிருக்கிறாருங்க.
ம். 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 ஓ.
இப்பயும் வந்து நெட்டில் இருக்குது, அதை படித்து ப படித்து பார்க்கலாங்க.
இவர் வந்து பத்தெட்டு மா காசை கரமாக சொல்லி குப்பையில் எடுத்து போட்டார், அதெல்லாம் தேவையில்லைன்னு போயிட்டாருங்க.
சரி. ம்.
இதே மாதிரி மகான் வந்து பத்தெட்டு மகான் இது வேணும் அது வேணும்னு கேட்டது எத்தனையோ சாதுக்கள் இருப்பாங்க, எத்தனையோ நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது.
சரி.
இவர் வந்து இவர் போல் ஒரு மகான் வந்து இது இந்த பிறவியில் இந்த பூமியில் வந்து பார்க்கறது பெரிய ஒரு பாக்கியம் நம்ம செய்திருக்கணும். இது இவர்கிட்ட வந்து சாமி வந்து தரிசனம் பண்ணால் எல்லாமே நடக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், மன நிம்மதி இல்லாத மனம் கிடைக்கும், வீடு கட்டாதவங்க வீடு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் முன்ன பின்ன ஆகுங்க.
அதான் மனமுருகி வேண்டணும்.
நம்ம வந்து நம்ம நடந்துக்கிற விதத்தில் மனம் உருகி வேண்டாம்.
அது வந்து அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கும்.
ஆமாம், மன உருகி வேண்டத்தால அவர்கிட்ட வந்து நீ நின்னா போதும், உங்களுக்கு சரண்டா அவங்க எல்லாமே தெரியும்.
ம். சரண்டர் ஆகும். ம்.
நீங்கள் பேச வைக்கிறது கூட அவங்க தான், நம்ம ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே இல்லை.
கரெக்ட் கரெக்ட்.
சும்மா காற்று அடித்த பலூனு மாரி நம்ம வந்து வச்சுன்னு இருக்கிறாங்க. அது என்றைக்கு வெடிக்குமோ எப்போ போகுமோ தெரியாது, யாருமே கிடையாதுங்க. நீ இப்போ இருக்கவா நாளைக்கு இருப்பார், நம்ம கையில் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு என்ன சொல்லணும், ஒரு க பொம்மை மாரி அவங்க செய்து வச்சுருக்குறாங்க. அதை வந்து நம்ம மனிதன் வந்து மனித பிரிவாக நல்லதாக நினைக்கணும், நல்லதே போகணும். தன்னைத்தனம், பிறைத்தனம், தெய்வத்தனம். ஃபஸ்ட்டு என்ன நான் வந்து சொல்கிறது எல்லாருக்கும் என்னென்னா, ஃபஸ்ட்டு அம்மா பாருங்க, அடுத்தது அப்பா பாருங்க.
ம்.
அப்பா அம்மா இட்டு போய் தான் குலதெய்வம் காமிப்பாங்க, குலதெய்வம் காமிச்சது தெய்வத்தை காமிப்பாங்க, குரு காமிப்பாங்க, குரு காமிச்சப்போ தெய்வத்தை காமிப்பாங்க. இது வழிபாடு பண்ணாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் வந்து அப்பா செய்ய மாட்டான் பிள்ளைக்கு, அம்மா பொண்ணு செய்ய மாட்டான்னா அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம கடமையை செஞ்சுட்டு போவோம், இதுதான் நமக்கு தேவை. நம்ம கடமை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நீ வந்து பொண்ணால் பூ எது வேணாலும் செய்ய தேவையில்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடமையை நம்ம மனித பிறந்து நம்ம செஞ்சுட்டு போனால் எல்லாமே நடக்கும். தன்னைத்தனம் விரைத்தனம் அது வந்து இவரை பற்றி பேசுறதுன்னா பெரிய வந்து பெரிய பரம்பொருளுங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உருவம் மாறுங்க. அவர் வந்து யாருமே இருக்க முடியாதுங்க, இவரை இவரை போல் இருக்க முடியாதுங்க. வந்து நீ கே நீ வந்து பக்தி நாட்கள் இருந்தாலும் இவர் சொல்லுவாருங்க. இவர் எல்லா விஷயமும் சொல்லுவார்.
ஓ.
எவ்வளோ விஷயம் இருக்குங்க. வாங்க, எப்போ நேரம் கிடைக்க வாங்க.
சரி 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 சாமி.
ம்.